Thirukkural அதிகாரம் 7. மக்கட்பேறு. பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. அறிய வேண்டுவனவற்றை அறியும் அறிவு படைத்த பிள்ளை செல்வத்தைத் தவிர மற்றவற்றை ஒருவன் பெறும் நன்மையாக நான் எண்ணுவதில்லை. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளை பெற்றால் பெற்றவளை அவனுடைய பிறவிகள்தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையான் வரும். பிள்ளைகளை தம் செல்வம் என்று அறிந்தோர் கூறுவர். அப்பிள்ளைகள் உள்ளபடியே செல்வமாவது அவரவர் செய்யும் நற்செயல்களால் அமையும். அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். தம் பிள்ளைகளின் சிறு கையால் பிசையப்பட்ட கூழ் அமிழ்தைக் காட்டிலும் மிக இனிது. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. பெற்ற பிள்ளைகளின் உடலை தழுவுவது உடலுக்கு இன்பம். அவர்களின் பேச்சைக் கேட்பது காதிற்கு இன்பம். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். பெற்ற பிள்ளைகள் பேசும் பொருளற்ற மழலைச் சொல்லை கேட்காதவர்தாம் குழலும் யாழும் கேட்க இனியவை என்பர். தந்தை மகட்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தகப்பன் தன் பிள்ளைக்குச் செய்யும் நன்மை கற்றவர் அவையில் முதன்மை பெறச் செய்வதே. தம்மிந்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தம் பிள்ளைகள் அறிவு மிக்கவராக இருப்பது தம்மை காட்டிலும் இப்பெரிய பூமியில் அழியாமல் தொடரும் உயிர்களுக்கு எல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். தம் மகனை கல்வி ஒழுக்கங்களால் நிறைந்தவன் என்று அறிவுடையோர் கூற அதை கேட்ட தாய் அவனை பெற்ற பொழுதைக் காட்டிலும் மிகுதியாக மகிழ்வாள்.
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொலெனும் சொல். தன்னை கல்வி அறிவு உடையவனாய் ஆளாக்கிய தந்தைக்கு மகன் செய்யும் கைம்மாறு, பிள்ளையின் ஒழுக்கத்தையும் அறிவையும் கண்டவர், இப்பிள்ளையை பெறுவதற்கு இவன் தகப்பன் என்ன தவம் செய்தானோ என்று சொல்லும் சொல்லை பெற்றுத் தருவதே.